ஒரு காட்டில் சிங்கமும் புலியும் வாழ்ந்து வந்தன அவை இரண்டும் ஒரு பசுவை பிடித்து வைத்திருந்தன ஒரு நாள் சிங்கம் பசுவைக் கொன்றது புலி தன் குட்டியை சிங்கத்திடம் அனுப்பி தன் பங்கை கேட்டது புலியின் பங்காகே பசுவின் குடலை மட்டும் கொடுத்து அனுப்பியது சிங்கம் புலியோ நீ ஏன் குடலை கொண்டு வந்தாய் அரைவாசிப் பங்குதானே நமக்கு உரியது என்று கேட்டது குட்டி புலி சொல்லியது நான் சின்ன குழந்தை பெரியவர்கள் கோடுப்பதைத்தான் கொண்டு முடியும் நான் எப்படி சிங்கத்தோடு விவாதிக்க முடியும் என்றது குட்டி கழுதைப் புலி அதைக் கேட்டு கோபமான கழுதைப் புலி அந்தக் குடலோடு சிங்கத்தைப் பார்க்கப் போனது சிங்கம் உணவை உண்டு குகைக்குள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது புலி வந்ததைக் கண்டு ஏன் இங்கே வந்தாய் என்று கர்ஜித்தபடி சிங்கம் கேட்டது பசுவில் பாதி கேட்க வந்த புலி தற்போது தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு பேசியது ராஜா சிங்கமே நீங்கள் குடல் அனுப்பியதற்கு மிக்க நன்றி ஆனால் அதனை உங்களிடமே சேர்க்க முடிவு செய்துவிட்டோம் குடலை சிங்கத்திடம் கொடுத்துவிட்டு திரும்பிய கழுதைப் புலியிடம் குட்டிக் கேட்டது பசுவில் பாதி கேட்கப் போன நீங்கள் குடலையும் கொடுத்துவிட்டு வருகிறீர்களே என்று மகனே சிங்கம் மிகக் கோடூரமாக இருந்தது அதைக் கண்டு நடுங்கிவிட்டேன் எனவே எனது பங்கையும் கொடுத்துவிட்டு பாராட்டிவிட்டு வந்தேன் எல்லாம் நன்மைக்காக என்றது தாய் கழுதை புலி நீதி நம்மை விட வலிமையானவர்களை கோபப்படுத்துவதை விட அவர்களை சாந்தப்படுத்துவதே பாதுகாப்பானது